Karur, Ariyalur, Mayiladuthurai உட்பட தமிழ்நாட்டில் பரவலாக மழை. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள் பத்து பேர் சிறைப்பிடிப்பு. விசைப்படகையும் பறிமுதல் செய்து நடுக்கடலில் இலங்கை கடற்படை மீண்டும் அட்டூழியம். வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒன்றிய அரசின் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை தாக்கல். நாடாளுமன்றத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்வார் என சபாநாயகர் ஓம் பிர்லா தகவல். கடந்த டிசம்பரில் நாட்டின் சில்லறை பணவீக்கம் முந்தைய மூன்று மாதங்களில் இல்லாத அளவில் ஒன்று புள்ளி மூன்று மூன்று சதவீதம் உயர்வு. காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை உயர்வே முக்கிய காரணம் என தகவல். பொங்கல் பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர் செல்லும் மக்கள் சென்னையில் இருந்து மட்டும் பதினைந்து லட்சம் பேர் புறப்பட்டு சென்று இருப்பதாக தகவல். இன்று தமிழ்நாடு வருகிறார் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நடைபெறும் பள்ளி விழாவில் பங்கேற்கிறார். இந்தியாவிலேயே மாநில உரிமைகளை காக்கும் ஒரே முதலமைச்சராக திகழ்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin பெருமிதம். திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பொங்கல் நலத்திட்டங்களை வழங்கி சிறப்புரை. தேர்தல் ஆணையர்கள் மீது வாழ்நாள் முழுவதும் வழக்கு தொடர முடியாது என்ற சிறப்பு அதிகார பிரிவுக்கு எதிரான வழக்கு ஒன்றிய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. பொங்கல் திருநாளையொட்டி நாளை முதல் பதினெட்டாம் தேதி வரை அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை. தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. தை திருநாளை வரவேற்கும் வகையில் கல்லூரிகளில் பொங்கல் விழா கோலாகல கொண்டாட்டம். புத்தாடை அணிந்து மாணவ மாணவிகள் ஆடல் பாடல் உற்சாகம். ஐம்பதாம் ஆண்டு சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி தொடக்கம். பறவைகள் கண்காட்சி, பனிக்கட்டி உலகம் என பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் தொடங்கியது. வெனிசுலாவின் செயல் அதிபர் என தம்மை அறிவித்துக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் அறிவித்ததால் உலக நாடுகள் அதிர்ச்சி.
பெண்கள் குழந்தைகளின் படங்களை தவறாக சித்தரிப்பதாக புகார். இந்தோனேஷியா, மலேசியாவில் குரோக் செயலிக்கு தடை. ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஷக்ஷ்காம் பள்ளத்தாக்கு எங்களுக்கு சொந்தமானது. இந்தியாவின் ஆட்சேபனைக்கு இடையே சீனா அடாவடி. அமெரிக்காவில் கோல்டன் குளோப் விருதுகள் வழங்கும் விழா கோலாகலம். நான்கு விருதுகளை தட்டி சென்றது ஒன் பேட்டில் ஆஃப்டர் அனதர் திரைப்படம். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி யூபி வாரியர்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பெங்களூரு அபார வெற்றி.